Praise the Lord. இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட நல்ல காலை நேரத்துக்காக கர்த்தருக்கு நன்றி சொல்லுகிறேன். காலைதோறும் ஆண்டவருடைய கிருபைகள் புதியவைகளாக இருக்கிறது. இந்த காலை வேளையிலும் கூட புதிய கிருபைகள், புதிய ஆசீர்வாதங்கள், புதிய சந்தோஷங்கள், புதிய அபிஷேகம் தந்து கர்த்தர் நம்மை வழி நடத்துகிறவராக இருக்கிறார். இந்த வேளையிலே நாம் தியானிக்கும்படியாக 2 சாமுவேலின் புத்தகம் 23வது அதிகாரம் 4வது வசனம். அவர் காலையில் மந்தாரம் இல்லாமல் உதித்து மழைக்கு பிற்பாடு தன் காந்தியினால் புல்லை பூமியிலிருந்து முளைக்க பண்ணுகிற சூரியனுடைய விடியற்கால வெளிச்சத்தைப் போல இருப்பார் என்றார். அவர் காலையில் மந்தாரம் இல்லாமல் உதித்து மழைக்கு பிற்பாடு தன் காந்தியினால் புல்லை பூமியிலிருந்து முளைக்க பண்ணுகிற சூரியனுடைய விடியற்கால வெளிச்சத்தைப் போல இருப்பார் என்றார். பாருங்கள், தாவீதுக்கு கர்த்தர் எப்படி இருப்பார் என்கிறத இங்கே சொல்லப்பட்டிருக்கிறது. நமக்கு கர்த்தர் எப்படி இருக்கிறார்? தேவனுக்காக ஜீவிக்கிற நமக்கு, தேவனுக்கென்று செயல்படுகிற நமக்கு, தேவனையே சேவிக்கிற நமக்கு தேவன் எப்படி இருக்கிறார் என்கிறத நீங்கள் சற்று யோசிக்க வேண்டும். உங்கள் வாழ்க்கையில் கர்த்தர் எவ்விதம் இருக்கிறார்? இவர் நம்மை ஆசீர்வதிக்கிறவர். விடியற்கால வெளிச்சத்தைப் போல நமக்கு இருக்கிறவர். விடியற்கால வெளிச்சத்தை குறித்து மனுஷனுக்கு நல்ல நம்பிக்கை உண்டு. ஆம், இன்னும் நேரம் கடந்து போக போக இந்த வெளிச்சம் அதிகமாக, நீதிமானுடைய பாதை நடுப்பகல் வரைக்கும் அதிகம் அதிகமாய் பிரகாசிக்கிற சூரிய பிரகாசம் போல இருக்கிறது என்று வசனம் சொல்லுகிறது. ஆம், உங்களுடைய பாதை அவ்விதமாய் இருக்க கர்த்தர் செய்வார். யோபின் புத்தகம் 38 7வது வசனத்தில், அப்பொழுது உம்முடைய ஆயுசு காலம் பட்ட பகலை பார்க்கிலும் பிரகாசமாயிருக்கும், இருளடைந்த நீர் விடியற்காலத்தைப் போல் இருப்பீர். உம்முடைய ஆயுசு காலம் பட்ட பகலை பார்க்கிலும் பிரகாசமாயிருக்கும், இருளடைந்த நீர் விடியற்காலத்தை போல் இருப்பீர். விடியற்காலை வெளிச்சம் எவ்வளவு நம்பிக்கை தருகிறது, அது மென்மேலும் எவ்வளவு பிரகாசிக்கிறது. இருளடைந்த உங்களுடைய வாழ்க்கையை மென்மேலும் பிரகாசமடைய செய்வதற்கு இந்த ஆண்டவர் வல்லவராக இருக்கிறார். கர்த்தர் நல்லவர். மழைக்கு பின் புல்லை பூமியிலிருந்து முளைக்க பண்ணுகிற சூரியனுடைய விடியற்கால வெளிச்சத்தைப் போல இருப்பார்.
கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் கர்த்தரை பற்றிக் கொள்வோம். லேவியராகமம் 19ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தில் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொல்லிக் கொடுக்கிறார், பிறனை ஒடுக்காமலும் கொள்ளையிடாமலும் இருப்பாயாக. நம்முடைய மற்றவர்களுக்கு நாம் பிரச்சனைகள் உண்டு பண்ணக்கூடாது, மற்றவர்களை ஒடுக்கக்கூடாது, மற்றவர்களை கொள்ளையிடக்கூடாது. கூலிக்காரனுடைய கூலி விடியற்காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது என்று சொல்லுகிறார். கூலி வேலை செய்கிறான், அவனுடைய கூலி விடியற்காலம் மட்டும் உன்னிடத்தில் இருக்கக்கூடாது. அதாவது நீ அந்தந்த நாள் உள்ள கூலியை அந்தந்த நாள் கொடுத்து தீர்த்து விட வேண்டும் என்று கர்த்தர் சொல்லுகிறதை பார்க்க. ஆகவே ஜாக்கிரதையாய் மற்றவர்களை ஒடுக்காமல் தேவ சித்தம் செய்து ஆண்டவருக்காய் காணப்படுவோம். அவர் உன்னுடைய ஆயுசு நாட்களை பட்டப்பகலை போல பிரகாசமாக்குவார். விடியற்கால வெளிச்சத்தைப் போல இருளடைந்த நீர் மாறுவீர் என்று சொல்லப்பட்ட வார்த்தையின்படி மென்மேலும் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஜெபிப்போம். நல்ல ஆண்டவரே, கிருபை உள்ளவரே, நன்றியோடு துதிக்கிறோம். அருமையான இந்த நல்ல வேளைக்காக நன்றி சொல்கிறோம். உடைய இரக்கங்கள் மிகவும் பெரியவைகளாக இருக்கிறது. உம்முடைய பிள்ளைகளை நடத்துகிறீர், இன்னும் வழிநடத்த வல்லவராக இருக்கிறீர். இந்த நாளும் இவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். இவர்கள் ஆயுசு நாட்கள் பெருகட்டும். கர்த்தர் பலப்படுத்தும். கூட இயேசு மூலம் கேட்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.